இந்த மாதம் உங்க கண்ணுக்கு முன்னாடி தேவையை மட்டும் பார்க்காதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எதிரியை மட்டும் பார்க்காதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களை மட்டும் பார்க்காதீங்க. நான் நம்புறேன், அந்த சவால்களுக்கு உள்ளே, அந்த பிரச்சனைகளுக்கு உள்ளே, அந்த தேவைகளுக்கு மத்தியிலே உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒருவர் மறைந்திருந்து கிரியை செய்கிற ஒருவர் அங்கே உண்டு. என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். யாரெல்லாம் ஒருவேளை கண்கள் இருந்தும் ஒருவேளை நீங்கள் குருடர்களைப் போல இருக்கலாம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிற நிறைய காரியங்கள் தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஒரு இருளின் அனுபவத்திற்குள்ள உங்க வாழ்க்கை கடந்து போகலாம். எனக்கு சுற்றிலும் ஒரு இருளா இருக்கிறது. என்னுடைய கடன் காரியத்தை நினைச்சா இருளா இருக்கிறது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைச்சா ஒரு இருட்டா இருக்குது. எனக்கு ஒரு வெளிச்சமே இல்லை. நான் எப்படி நடக்கிறதுன்னு தெரியல. ஆனா ஒவ்வொருத்தரையும் பார்த்து கர்த்தர் இந்த மாதம் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிற இருளை கர்த்தர் வெளிச்சமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் கர்த்தருக்கு சித்தமானால் ஒரு 3 இடங்களிலேயாவது நம்முடைய பெயரை கர்த்தர் இந்த மாதம் பெருமைப்படுத்துவாராக. உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பாதையில எந்த பாதையில நடக்கணும்ன்ற அந்த வெளிச்சத்தை இந்த மாதம் கர்த்தர் காண்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை நாட்களாக நீங்கள் இருளையே பார்த்துட்டு இருந்தாலும் இந்த மாதம் உங்கள் மேல் ஒரு வெளிச்சம் நிச்சயமாய் உதிக்கும். ஆமென். நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிற காரியத்தில் ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய தெளிவை இந்த மாதம் கட்டளை இடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த மாதம் என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவார்.